தனி ஒருவன் திரைப்படத்தோட வெற்றிக்கு அப்புறமா நம்ம mohan raja அவர்கள் Sivakarthikeyan அவர்களை வச்சு இயக்குற திரைப்படம் தான் velaikkaran. இந்த திரைப்படத்துல முக்கியமான கேரக்டர்ல நம்ம sneha அவர்கள் நடிக்கிறாங்களாம். Sneha அவர்கள் திருமணத்துக்கு அப்புறமா வந்து ஹீரோயினா தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து முக்கியமான கேரக்டர்ஸ், முக்கியமான கதாபாத்திரங்கள் இருந்தால் கண்டிப்பாக நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முடிவிலிருந்து தளர்ந்திருக்காங்க. இப்போ நம்ம sneha அவர்கள் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வெயிட் போட்டு இருக்காங்க. வெயிட் போட்டு நம்ம sneha அவர்கள் கிட்ட mohan raja அவர்கள் போய் கதை சொல்லும் பொழுது இந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் ஒல்லியான கேரக்டராக இருக்கணும் மேம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே sneha அவர்கள் ஓகே, நான் இந்த கேரக்டர்ல நடிக்க ஒத்துக்கிறேன், நீங்க வெயிட் கம்மி பண்ணுங்க அப்படின்றத சூசகமா சொல்லியிருக்கீங்கன்றது எனக்கு தெரியுது. ஸோ அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கேரக்டர் ஒல்லியா இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, ஸோ அதுக்காக நான் கண்டிப்பா ஒல்லியாகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். velaikkaran அப்படின்ற திரைப்படத்துக்காகவே sneha அவர்கள் பத்து கிலோ எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இப்போ ஏழு கிலோ குறைச்சிட்டாங்களா, மீதி இருக்க மூணு கிலோவை கண்டிப்பா நான் குறைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஸ்ட்ரிக்ட் டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க நம்ம sneha அவர்கள் காலையில எழுந்தோடனே கார்டியோ பண்றாங்களாம், சாயந்தரமா வந்து வெயிட் ட்ரைனிங்க்கும் போயிட்டு இருக்காங்களாம். குழந்தை வீட்டில் இருக்கிறதுனால வந்து வீட்லயே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்களா நம்ம sneha அவர்கள். இந்த திரைப்படத்துல Sivakarthikeyan அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துல ஃபஹத் ஃபாசில் அவர்களும் நடிக்கிறாங்க. ஃபஹத் ஃபாசில் அவர்களுக்கு ஜோடியா தான் நம்ம sneha அவர்கள் இந்த திரைப்படத்துல புக் ஆயிருக்காங்க. ஃபஹத் ஃபாசிலோடைய நான் மிகப்பெரிய ரசிகை, ஸோ அதனால அவர் கூட ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட sneha அவர்கள் சொல்லியிருக்காங்க. Sneha அவர்கள் வந்து velaikkaran அப்படின்ற திரைப்படத்துக்காக தான் பத்து கிலோ வெயிட்டை குறைச்சிருக்காங்களாம். கர்ப்பமாயிட்டேன் அதனால குண்டாயிட்டேன் அப்படின்றதுனால நான் ஒன்றும் வெயிட்டை கம்மி பண்ணல, இந்த திரைப்படத்தில் இந்த கேரக்டர் ஒல்லியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொன்னார், அதனால தான் நான் இந்த திரைப்படத்துக்காக ஒல்லியாயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி sneha அவர்கள் தனக்கே உரிய புன்னகையால புன்னகை வீசிட்டு போயிருக்காங்க. Sneha அவர்களை பற்றி உங்களுடைய கருத்து மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சினிமாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா Filmibeat Tamil subscribe பண்ணுங்க.